ஓம் சாந்தி. எல்லோரும் சந்தோஷமாக இருக்கிறீங்களா? சில சமயம் இப்படி ஃபீல் பண்ணியிருக்கிறீங்களா? பெரிய பெரிய தப்பெல்லாம் பண்ணுறவன் நல்லாயிருப்பான், ஒரு சின்ன தப்பு பண்ணுவான் மாட்டிக்குவான். இப்போ உதாரணத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா, நிறைய லஞ்சம் வாங்கிறது இதெல்லாம் நடக்கும். ஒருத்தன் பயந்து பயந்து சரி எல்லாரும் தான் வாங்குறாங்களே நம்மளும் வாங்குவோமே அப்படின்ட்டு வாங்குவான். கடைசியில் அவன் வேலையே வேலைக்கே ஒலை வச்ச மாதிரி ஆகிடும். ஸோ அந்த மாதிரி சமீபமாக ஒரு பெண் போலீஸ் அதிகாரி வந்து அந்த மாதிரி லஞ்சம் வாங்குறது வந்து கையும் களவுமாக பிடிச்சிட்டாங்க. அந்த சகோதரி அழுகுறாங்க பயங்கரமாக. இது நார்த் இந்தியாவில் நடந்துச்சுன்னு நினைக்கிறேன். நான் நார்த் இந்தியாவா இங்கேயே தெரில. ரொம்ப அழுகுறாங்க, தயவுசெய்து விட்டுருங்க விட்டுருங்கன்ட்டு அழுகுறாங்க. ஸோ அப்படின்னாலே என்ன அர்த்தம்னா, மற்றவர்கள் வாங்குறத பார்த்து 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 நம்மளும் வாங்கினா என்னன்ட்டு அப்போ தான் ட்ரை பண்ணியிருப்பாங்க. ஸோ மாட்டிக்கிறாங்க. இது மாதிரி எந்த விஷயமும் லஞ்சம் மாதிரி பெரிய விஷயம் கூட தேவையில்லை, சின்ன சின்ன விஷயத்தில் கூட நீங்கள் மாட்டுவீங்க. ஆச்சரியமாக இருக்கும். சர்வசாதாரணமாக பெரிய பெரிய தப்பு உங்கள் கண்ணு முன்னாடியே பண்ணுவாங்க, அவங்க மாட்ட மாட்டாங்க, ஆனால் நீங்கள் மாட்டுவீங்க. ஸோ அதை தான் தப்பு பண்ணுறவங்களாம் நல்லா இருக்கிறான்றதுடைய அர்த்தம். தப்பு பண்ணுறவங்களாம் இல்லை, பெரிய பெரிய தப்பு பண்ணுறவங்களாம் நல்லா இருக்கிறான், நான் உத்தமன்னு அர்த்தம் இல்லை, நான் சின்ன தப்பு தானே பண்ணுறேன், நான் ஏன் கஷ்டப்படுறேன்னு அர்த்தம். ஸோ தப்பு பண்ணுவாங்க, பண்ணாமல் இருக்க மாட்டாங்க. ஆனால் அந்த தப்புக்கான தண்டனை உடனடியாக கிடைக்கிறது உணர முடியும். நிறைய பேர் சொல்லுவாங்க, ஐயோ நம்மளால முடியாதுப்பா, நம்ம அது பண்ணாலே மாட்டிக்கோ, நம்ம ராசியே அப்படி அப்படின்னுவாங்க. ஸோ இதை வந்து வேணால் பாசிட்டிவாக சொல்லிக்கலாம், கடவுளுக்கு நம்ம மேலே ரொம்ப ஆசை, அதனால் நம்மளை தப்பு பண்ண விட மாட்டுறாரு அப்படின்ட்டு. ஆனால் உண்மை என்ன அப்படின்னா, ஒரு ரெண்டு குடம் இருக்குது, ஒரே சைஸ் குடம், தண்ணீர் குடம் இருக்குது. ஒரு குடத்தில் இன்னொரு ஒரு பக்கெட்டு ஃபுல்லாக தண்ணி எடுத்து ஊற்றுறாங்க, அது போய்கிட்டே இருக்குது, குடம் நிரம்பவே இல்லை. இன்னொரு குடத்தில் ஒரு கால் டம்ளர் தண்ணி ஊற்றுனாலே வழியுது. ஏன்? ஏன்னா ஏற்கனவே அது நிரம்பி இருக்குது, அதனால் கொஞ்சம் தண்ணி ஊற்றினாலே வழியுது. அந்த மாதிரி தான் நம்முடைய ஆத்மாவில் பாவக்கணக்கு இருக்குது பாருங்க. அதை பாவக்குடம் நிரம்பணும் இல்லை அப்படின்ற வார்த்தை வந்து வேதங்களில் வரும். குறிப்பாக வந்து ஸ்ரீகிருஷ்ணர் மூலமாக தான் கம்சனுக்கு மரணம், எட்டாவது குழந்தை மூலமாக கம்சனுக்கு மரணம் அப்படின்னு அசரீரி கேட்டுரும். ஸோ அதனால் வந்து அவன் எல்லா குழந்தையும் கொலை பண்ணுவான். அப்போ கிருஷ்ணருடைய அம்மா கேட்பாங்க கிருஷ்ணருடைய அப்பா கிட்ட, கிருஷ்ணர் பிறக்கிறதுக்கு முன்னாடியே, எட்டாவது குழந்தை தானே கம்சனை கொல்லும்னு சொல்லியிருக்கு. அப்போ எட்டாவது குழந்தைய இவன் கொன்னா போதாதா, எதுக்கு ஆரம்பத்துலேருந்தே எல்லா குழந்தையும் இவன் கொலை பண்ணிகிட்டு இருக்கிறான் அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு அவங்க அப்பா சொல்லுவார், அப்போ தானே பாவத்தோட குடம் நிரம்பும். ஸோ பாவக்குடம் நிரம்பினாதான் தண்டனை கொடுக்க முடியும். ஸோ அப்போ ஏழு குழந்தைகளை கொல்ற பாவத்தை அவன் செஞ்சதுனால அதற்கான தண்டனையாக எட்டனா எட்டாவது குழந்தை வந்து அவனுக்கு தண்டனை கொடுக்குது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கும். இது இல்லாமல் நிறைய இடங்களில் இந்த பாவக்குடம் நிரம்புறது அப்படின்றது இருக்கும். அப்போ நம்முடைய பாவக்குடம் எவ்வளோ இருக்குதுன்னு நமக்கு தெரியாது. அவனுடைய பாவக்குடம் காலியாக இருக்கலாம். அவன் இப்போ தான் பாவமே செய்ய ஆரம்பிச்சிருப்பான். ஸோ அதனால் அவன் நிறைய எவ்வளோ தண்ணி ஊற்றினாலும் போய்கிட்டே இருக்குது, நிரம்பிய வழி இல்லை, அதுக்கான எஃபெக்டே தெரியல, பலன் இல்லை, தண்டனை கிடைக்கணும் இல்லையா, பாவம் செஞ்சால் கிடைக்கல. ஆனால் நம்ம பாவக்குடம் நிரம்பி வழியுது, நமக்கு தெரியல. ஏன்னா பல ஜென்மமாக அவ்வளோ சேர்த்து வச்சுருக்கிறோம். ஸோ இப்போ அப்படி ஸ்லைட்டாக போட்டாலே போதும், டக்குன்னு தண்டனை கிடைக்குது. இதுதான் காரணம். ஒரு சிலர் எவ்வளோ பாவம் செய்தாலும் தண்டனை அனுபவிக்காமல் ஜாலியாக இருக்கிறதுக்கும், ஒரு சிலர் சின்ன தப்பு செஞ்சாலே மாட்டிக்கிறதுக்கும். ஸோ அந்த பெண் போலீஸ் வந்து ஏதோ சின்ன அமௌண்ட்டு தான் வாங்கினாங்க, நூறு இரநூறு இந்த மாதிரி தான் வாங்கினாங்க, மாட்டிக்கிட்டாங்க. ஸோ அதுக்கு எல்லாரும் கமெண்ட், அட பாவி கோடி கோடியாக லஞ்சம் வாங்குறவனுங்களெல்லாம் விட்டுடுறீங்க, ஆனால் இந்த அம்மா இப்போ நூறுரூபா வாங்கினதுக்கா இப்படி பிடிச்சி போடுறீங்க அப்படின்னு எல்லோருமே கேட்டிருந்தாங்க. ஸோ அது யோசிக்க வேண்டிய விஷயம். அதுக்கு காரணம் இதுதான். ஒருத்தர் பார்த்தீங்கன்னா நாளைக்கு ரிட்டையர்மெண்ட், இன்னைக்கு லஞ்சம் வாங்கி மாட்டுறார். அதான் ரிட்டையர் ஆக போகிறோமே, அவர் ப பயத்திலே இருந்துட்டு வாங்காமலே இருந்துட்டு சரி கடைசி நேரம் தானே இனி என்ன ஆகிட போகுதுன்னு வாங்கி மாட்டிக்கிட்டார். ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிட் ஃபுல்லாக காலி, எல்லாத்தையுமே கட் பண்ணிட்டாங்க. ஸோ அது எப்படி ஒருத்தருடைய பாவக்குடம் வந்து நிரம்பி வழியுது, ஒரு சிலருடைய பாவக்குடம் காலியாக இருக்குது அப்படின்னா இந்த காலச்சக்கரத்தை புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா தெரியும். இது ஐந்தாயிரம் வருட காலச்சக்கரம். இதில் முதல் பாதி சொர்க்கம், அடுத்த பாதி நரகம். நரகத்தின் இறுதியில் சிவபெருமான், அவரை தான் அல்லா பரமபிதான்றோம், கடவுள் ஒருவரே, அவரே இந்த பூமிக்கு வரார். ஒரு வயோதிகர் உடலில் வந்து ஞானத்தை கொடுக்குறார். ஏன்னா அவர் தாயின் கர்ப்பத்தில் குழந்தைய பிறக்கிறதில்ல. என்ன ஞானம் கொடுக்குறார் அப்படின்னா, சொர்க்கமாக இருக்கும்போது நான் ஆத்மான்ற உணர்வில் இருந்தீங்க, அதாவது உயிர், அது புருவமத்தில் நட்சத்திரமாக ஜொலிக்கினால் தான் இங்கே பொட்டு வைக்கிற பழக்கம் இருக்குது. ஸோ ஆத்மாவிலேயே கவனம் இருக்கிற அளவுக்கு ஆத்மாவுக்கு கான்சன்ட்ரேஷன் பவர் இருந்துச்சு. அதை ஆத்ம பலம்னே சொல்லலாம்.
அது சொர்க்கம். அவ்வளோ அழகாக இருப்பாங்க ஆண்களும் பெண்களும். நான் சொர்க்கமே அழகாக தான் இருக்கும். ஆனாலும் அவங்க அதில் மயங்கி கிடக்க மாட்டாங்க. அதுதான் ஆத்ம பலம்ன்றது. அந்த ஆத்ம பல இருக்கிற காரணத்தினால, எதிலும் மயங்காத காரணத்தினால அவங்களுக்கு காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரம்னா என்னன்னே தெரியாது. திருமணமெல்லாம் ஆகும், குழந்தையும் பிறக்கும். எப்படி பிறக்கும்னா, கணவனும் மனைவியும் நமக்கு ஒரு வாரிசு வேணும்னு நினைக்கும் போது மனைவி கர்ப்பம் ஆவாள். ஏன்னா தூய்மையான ஆத்மாவுடைய எண்ணத்திற்கு அவ்வளோ சக்தி. அதனால தான் அந்த சொர்க்கத்தில் வாழ்ந்த தேவதைகளை இன்னை வரைக்கும் கோயில் கட்டி கும்பிட்றோம். எங்கே போயிட்டாங்க அவங்க? எங்கேயும் போகலை. மறுஜன்மம் எடுத்து எடுத்து அனைத்தையும் இழந்திருக்கிற நீங்களும் நானும் தான் அதுன்ற ரகசியத்தை சொல்ல தான் சிவபெருமான் வரார். எப்படி இழந்தோம்? சொர்க்கத்தில் ஆத்மான்ற உணர்விலிருந்து ஒவ்வொருத்தரையும் ஆத்மாவாக பார்க்கும் பழம் பழக்கம் கொண்ட நாம கொஞ்சம் கொஞ்சமாக ஆத்ம சக்தி இழக்க இழக்க ஆத்மான்றதை பார்க்கறதை மறந்துடுறோம். ஆத்மானு தன்னை உணர்வதை மறந்துடுறோம். அப்போ என்ன ஆகுது? வெளி உலக விஷயத்தில் மயங்குது. வெளி உலக விஷயத்தில் மயங்கணும்னா புலனின்பத்தின் மூலமாக தான் மயங்கும். ஸோ அப்போ புலனின்பம் வருதுனாலே உடல்ன்ற உணர்வுக்கு வந்துட்டோம்னு அர்த்தம். இப்போ உடல் உணர்வுனால தான் நம்ம பாவம் செய்ய ஆரம்பிக்கிறோம். எங்கே? நரகத்தில். முதல் ரெண்டாயிரத்தி ஐநூறு வருடம் எந்த பாவமும் செய்ய மாட்டோம். அடுத்தது தான் கொஞ்சம் கொஞ்சமாக பாவம் செய்வோம். அந்த பாவம் செய்தால் கூட முதல் ரெண்டு ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது வருடம், இது மொத்தமே ஐந்தாயிரம் வருட காலச்சக்கரம் தான். இதில் ஒரு ஒரு யுகமும் ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது வருடம் சமமாக இருக்குது. ஸோ நரகத்திலும் பாதி வரைக்கும் நீங்கள் எந்த கஷ்டமும் பட மாட்டீங்க. ஆனால் பாவம் செய்ய ஆரம்பிப்பீங்க. தண்டனை கிடைக்காது. ஏன்? பாவக்குடம் நிரம்பணும். அது இப்போ யார் ஆரம்பத்திலே வந்தாங்களோ அவங்க தான் ஆரம்பத்திலே நரகத்தில் வந்து பாவமும் செய்வாங்க. அவங்க தான் கலியுகம் ஸ்டார்டிங்கில் வரும்போதே கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்டனையும் அனுபவிக்க ஆரம்பிப்பாங்க. யார்? சொர்க்கத்தில் வந்தவர்கள் அப்படின்னு கடவுள் சொல்கிறார். இப்போ மீண்டும் நீங்கள் சொர்க்கத்துக்கு போகணும் அப்படின்னா ஆத்மான்னு ஒன்று வந்து சிவபரமாத்மாவை செவ்வானத்தில் நட்சத்திரம் மாதிரி சதா நினைவு பண்ண பண்ண ஆத்மாவுக்கு மீண்டும் அந்த சக்தி வரும், கான்சன்ட்ரேஷன் பவர் வரும். வெளி உலக விஷயத்தில் மயங்க மாட்டாங்க. காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரத்தில் வந்து விலகிடுவாங்கன்னு இறைவன் சொல்கிறார். ஸோ அப்படி யார் இறைவன் நினைவிலே இருந்துட்டு இறைவன் கொடுக்குற ஞானத்தின்படி நடக்கிறாங்களோ அந்த ஞானம் வந்து எல்லா பிரம்மகுமாரிகள் ராஜயோக தியான நிலையத்திலும் முற்றிலும் இலவசமாக கிடைக்குது. முரளின்னு சொல்லுவோம். யூடியூப் வெப்சைட்ஸில் இருக்குது. அதோட லிங்க் இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். ஸோ அந்த முரளியில் சொன்ன விஷயத்தையே நினச்சிட்டு இறைவனையே நினச்சிக்கிட்டு வெளி உலக விஷயத்தை ஃபுல்லாக மறக்கிறாங்களோ அவங்க தான் சொர்க்கத்துக்கு வருவாங்க. ஸோ இது ஒவ்வொரு கல்பத்திலும் இப்படி நடக்குது. சொர்க்கத்துக்கு வருவாங்க, அப்புறம் பாவம் செஞ்சு அனைத்தையும் இழப்பாங்க, மறுபடியும் இறைவனுடைய ஞானத்தை எடுப்பாங்க, மீண்டும் சொர்க்கத்துக்கு வருவாங்க. இப்படியே நடக்கும். சரி, எல்லாரும் இந்த ஞானத்தை எடுக்கிறாங்களா? கிடையாது. கோடியில் ஒருத்தர் தான் எடுப்பாங்க. அதாவது சொர்க்கத்தின் ஆரம்பத்தில் மக்கள் தொகையே ஒம்பது லட்சம் பேர் தான். இன்றைக்கி ஆயிரம் கோடி மக்கள் தொகை. அப்போ எவ்வளோ கம்மியான பேர் இந்த ஞானத்தை எடுக்கிறாங்கன்னு மட்டும் பார்த்துக்கோங்க.
அப்போ சொர்க்கத்தில் வந்தவர்கள் மறுஜன்மம் எடுத்து எடுத்து ரெண்டாயிரத்தி ஐநூறு வருடம் கழித்து வராங்க, இங்கேயே பாவம் செய்கிறாங்க. கொஞ்ச நேரத்தில் அவங்களுடைய பாவக்குடம் நிரம்புது, கஷ்டப்பட ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் இந்த ஞானத்தை எடுக்காதவர்கள் சொர்க்கத்துக்கே வரமாட்டாங்க, நரகத்தில் தான் வருவாங்க. நரகத்தில் ஆரம்பத்திலே வரமாட்டாங்க. ஏன்னா கடைசி நேரத்தில் வந்து கடவுள் தண்டனை கொடுத்து அனுப்பு அனுப்புவார். ஸோ அந்த தண்டனையில் ஓரளவுக்கு பாவம் வந்து குறையும். ஸோ எந்த அளவுக்கு பாவம் குறைஞ்சி தூய்மையாகிறாங்களோ அந்த அளவுக்கு தான். ஏன்னா நரகத்திலே ஆரம்பத்திலே உலகம் மோசமாக இல்லை இல்லையா? ஸோ அப்போ அதில் ஆரம்பத்திலே வர தகுதி உடையவன் அங்கே வருவான். அந்த அளவுக்கு கூட தகுதி இல்லைன்னா நரகத்தின் பாதியில் வருவான். அந்த அளவும் தகுதி இல்லைன்னா நரகத்தில் கடைசி ஓரிரு பிறவியெல்லாம் கூட எடுப்பான். இப்போ கடைசி ஓரிரு பிறவி எடுக்கிறான்னா அவனுடைய பாவக்குடம் கண்டிப்பாக காலியாக தான் இருக்கும். ஏன்னா அப்போ தான் கடவுள்கிட்ட இருந்தே வருவான். நாம் எல்லாம் கடவுள் கடவுள் இருக்கக்கூடிய இடம் செம்பு நிறமான ஒளி உலகம், இதை தான் பரந்தாம பரலோகம்னு சொல்கிறோம். அங்கே எல்லா ஆத்மாவும் உலகம் அழியும்போது போயிடும். சொர்க்கத்துக்கு தகுதி பெற்ற ஆத்மா ஆரம்பத்திலே வந்துடும். மற்றவர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக லேட்டாக வருவாங்க. அதனால தான் மக்கள் தொகை ஏறிக்கிட்டே இருக்கும். ஏன்னா வந்தவர்களும் திரும்பி போக முடியாது, மறுஜென்மத்தில் வருவார்கள். அது இல்லாமல் மேலே இருந்து வேறு ஆத்மாக்கள் ஆட் ஆகிட்டே இருக்கும். அப்போ சமீபமாக வந்த ஆத்மாக்கள்லாம் எப்படி இருக்கும்? தூய்மையாக இருக்கும். ஏன்னா இதுக்கு முன்னாடி பாவம் செய்யலை பார்த்தீங்களா, அதனால் பாவம் அதை ஈர்க்காது. அதனால் ஈஸியாக எந்த துறையில் இருந்தாலும் சீக்கிரமாக முன்னேறும். அவங்கள கண்டு நீங்கள் பொறாமைப்பட தேவையில்ல, பரிதாபம் தான் பண்ணணும். ஏன்னா சொர்க்கத்தின் சுகத்தை பார்க்கல, நரகத்தில் தான் அது பிறந்திருக்குது. அற்பகால சுகத்தை பார்க்கும். பணக்கார குடும்பத்தில் பிறக்கும், குணம் நல்லா இருக்கும். ஆனால் அந்த ஒரு பிறவிலே அது கீழே வர ஆரம்பிக்கும், பாவம் செய்ய ஆரம்பிக்கும். ஸோ அடுத்த பிறவியில் தண்டனை ஸ்டார்ட் ஆகிடும். அப்போ அது மாதிரி முதல் பிறவி அல்லது ரெண்டாவது பிறவி இந்த மாதிரி இருக்கிறவங்க கரெக்டாக சொல்லணுன்னா கடவுள் சொல்வார், இப்போ நம்ம வந்து ஐந்தாயிரம் வருடம் நம்மளுடைய வாழ்க்கை ஆரம்பத்தில் வந்திருந்தால் ஆத்மாவுடைய வாழ்க்கை ஐயாயிரம் வருடம். அதில் முதல் பாதி சொர்க்கம், அடுத்த பாதி நரகம். ஆக்சுவலாக முக்கால் பங்குமே நமக்கு சுகம்தான், ஏன்னா தண்டனை கிடையாது. ஆனால் அது எல்லாருக்குமே பொருந்துன்றார். எப்போ வராங்க? இப்போ கிறிஸ்தவர்கள் ரெண்டாயிரம் வருடம் முன்பு தான் அந்த மதமே வருது இல்லையா? சார் ரெண்டாயிரம் வருடம் முன்பு தான் அவங்க வராங்கன்னா ஆயிரம் வருடம் அவங்களுக்கு சொர்க்கம் மாதிரி சுகமாக இருப்பாங்க. அடுத்த ஆயிரம் வருடத்தில் தான் கொஞ்சம் கொஞ்சமாக துக்கம் அனுபவித்து அனுபவித்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக துக்கம் அதிகமாகும், பாவமும் அதிகமாக செய்வாங்க. ஆனால் கிறிஸ்தவ மதத்துல எல்லாருமே அப்படியே இயேசு வந்தோடனே வந்துட மாட்டாங்க, கொஞ்சம் கொஞ்சமாக தான் வருவாங்க. அப்போ அப்படி கடைசியாக வரவங்களுக்கு சக்தி இருக்கும், காசும் வந்துடுச்சு, பிறந்ததோ நரகத்தில், அவங்க கம்முன்னு இருந்தாலும் கூட இருந்தவங்க பாவம் செய்ய தூண்டுவாங்க. ஸோ அப்போ தான் அது மாதிரி லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் காசை சுருட்டுறது இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணால் கூட அவங்களுக்கு தண்டனை கிடைக்காது. ஏன்னா பாவக்குடம் நிரம்பலை. அதனால் மற்றவர்களுடைய பாவக்குடம் நிரம்பிச்சா இல்லையான்னு பார்க்குறது நம்ம வேலை கிடையாது. நம்ம பாவக்குடம் கன்ஃபார்மாக நிரம்பிச்சா அதில் டவுட்டு கிடையாது. அதனால தான் டக்கு டக்குன்னு சின்ன சின்ன தப்பு பண்ணாலும் நீங்கள் மாட்டுறீங்க. ஸோ அப்போ பாவக்குடம் நிரம்பி இருக்குது, எந்த தப்பும் பண்ணக்கூடாது, பண்ணால் உடனடியாக தண்டனை கிடைக்கும். அடுத்தது பாவக்குடத்தை காலி பண்ணுங்க. எப்படியும் உள்ளே இருக்குது இல்லையா, அது ஒரு நாள் வெளியில் வந்தே தீரும். அந்த பாவத்தை செய்யக்கூடிய சூழ்நிலை வந்தே தீரும். ஸோ அந்த பாவம் செய்யக்கூடிய குணமே உள்ள ஆழ் மனசில் இருக்குப்பாங்க, அதை ஃபுல்லாக எரிக்கணும். எப்படி? சிவபரமாத்மாவை நினைவு செய்து அவர் கொடுத்த ஞானத்தை மட்டுமே மனதுக்குள்ளே அசை போடணும். கலியுகத்தின் விஷயத்தை பார்க்கவோ கேட்கவோ கூடாது. கலியுகத்தில் என்ன நடந்தாலும் அதை கண்டுக்கக்கூடாது, பார்த்தும் பார்க்காம. அதாவது கலியுகத்தை பொறுத்த வரைக்கும் நான் செத்துட்டேன், அல்லது கலியுகம் என்னை பொறுத்த வரைக்கும் அழிஞ்சிடுச்சு, போக போகிற சத்தியுகத்திலேயே கவனம் இருக்கணும். ஏன்னா அங்கேருந்து நான் வந்திருக்கிறேன், மீண்டும் அங்கே போக போகிறேன். அதை அங் அந்த சொர்க்கத்தின் சுகத்தை நான் இழந்ததற்கு காரணம் காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரத்தில் விழுந்தது. அதுக்கு காரணம் உடல்னு நினச்சது. உடல் நினச்சி நீங்கள் எது பண்ணாலும் பாவம் தான் பண்ணுவீங்க. ஸோ அதனால தான் உடல் உணர்வை மறந்து ஆத்மா நான்ற உணர்வில் இருந்து நீங்கள் பிறரோடு பழகுனீங்கன்னா உங்களுடைய வார்த்தை இனிமையாக தான் இருக்குமே தவிர மற்றவர்களுக்கு துக்கம் கொடுக்கக்கூடிய பாவத்தை செய்ய மாட்டீங்க. உங்களுடைய பார்வை பரிசுத்தமாக தான் இருக்குமே தவிர இச்சையாக பார்க்கக்கூடிய பாவத்தை செய்ய மாட்டீங்க. ஸோ இதுக்கு கூடவே இறைவனையும் நீங்கள் நினைவு பண்ண பண்ண அந்த ஆத்மான்ற நினைவில் இருப்பதற்கான பலம் உங்களுக்கு கிடைக்கும். பிறரையும் ஆத்மான்னு பார்க்கக்கூடிய பலம் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இதில் நீங்கள் கவனம் கொடுத்து உங்களுடைய பாவத்தை அழிப்பதில் கவனம் கொடுங்க. இந்த செய்தியை மற்றவர்களுக்கு கொடுக்க கொடுக்க உங்களுக்கு புண்ணிய கணக்கும் அதிகமாகும். ஏன்னா அவங்களும் பாவம் செய்யறது தடுக்கப்படுது, அவங்கள நீங்கள் தண்டனையிலிருந்து காப்பாற்றுறீங்க. ஸோ அதனால் சொர்க்கத்தில் உங்களுக்கு மிக உயர்ந்த பதவி கிடைக்கும். ஆரம்பத்திலே பிறப்பீங்க. அதுதான் ஆன்மீக வருமானம் அப்படின்னு சொல்கிறது. ஸோ இதுவரைக்கும் செய்த பாவத்துக்கான தண்டனையிலிருந்தும் தப்பிக்கிறீங்க இறைவனுடைய வழிப்படி நடக்கிறதுனால. அது இல்லாமல் சொர்க்கத்தின் சுகத்தையும் அடுத்த ரெண்டாயிரத்தி ஐநூறு வருடத்துக்கு அனுபவிக்க போகிறீங்க. ஸோ அதனால தான் பெரிய பெரிய பாவம் செய்கிறவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்க மாட்டேங்குது, சின்ன பாவம் செய்கிறவனுக்கு உடனடியாக தண்டனை கிடைக்குது. ஆனால் அது ஒரு விதத்தில் நல்லது. தண்டனை கிடைக்க கிடைக்க நீங்கள் எச்சரிக்கையாக இருப்பீங்களா, பாவம் செய்யாமல் இருப்பீங்களா, அது அது பாவம் செய்கிறத தடுக்குது இல்லை. இதுவே கடவுள் நம்ம மேலே காட்டுற கருணை தான். அவங்க ஏன் பாவம் செய்கிறாங்கன்னா, பாவக்குடம் நிரம்பினா தான் அவங்களுக்கு தண்டனை கொடுக்க முடியும். ஏன்னா உலகம் அழியணும், உலக அழிவு கிட்ட நெருங்கிடுச்சு. கடைசின்னு ஒரு வருடம் தான் சிவனே வரார் இந்த ஞானத்தை கொடுக்க. அவர் வந்து எண்பத்தெட்டு வருஷம் முடிஞ்சிச்சுன்னா இன்னும் எவ்வளோ கம்மியாக இருக்குப்பாங்க. ஸோ சீக்கிரமாக அவங்க பாவம் செய்ய ஆரம்பிச்சிடுவாங்க பயங்கரமாக. அப்போ அதிவேகத்தில் பாவம் செய்தால் தானே அவங்க பாவக்குடம் நிரம்பும். ஸோ எல்லாமே கரெக்டாக தான் நடக்குதுன்னு புரிஞ்சுக்கிட்டு நான் பாவம் செய்யக்கூடாது. எனக்கே அநீதி இழைத்தாலும் நான் அவங்களுக்கு திருப்பி துக்கம் கொடுக்கக்கூடாது. ஏன்னா என் பாவக்குடம் நிரம்பி இருக்குது, அவனுக்கு நிரம்பல. நிரம்பினதுக்கப்புறம் அவனுக்கு தண்டனை கிடச்சிக்கும். அதை பற்றி நான் கவலைப்படக்கூடாது, நான் துக்கம் கொடுக்கக்கூடாது. ஏன்? என்னுடைய பாவம் அழியணும், நான் தூய்மையாகணும், தூய்மையான சொர்க்கத்திற்கு நான் போகணும். ஏன்னா இறைவனுடைய ஞானமே கிடைச்சிருச்சு, கிடைச்சும் அதை பயன்படுத்திக்கலான்னா. அவங்களுக்கு ஞானம் கிடைக்கல, அதனால் கடவுள் இல்லை அப்படின்னு கூட சொல்லுவாங்க. தானுங்கிற அகங்காரத்தில் ஆடுவாங்க. பணம், பதவி, புகழ் எல்லாமே இருக்கும்போது எல்லாம் சொல்கிறது காதில் விழாது. பட் இதையெல்லாம் இழக்கிற நேரம் வரும் பொழுது தேடி வருவாங்க. ஆனால் அந்த நேரம் இந்த ஞானம் இருக்காது, உலக அழிவு நோக்கி இருக்கும். ஸோ அந்த நேரம் ஆத்மான்னு ஒன்று வந்து சிவபரமாத்மா நினைவு செய்யுங்கன்ற ஒரு ஞானம் மட்டும்தான் அவங்க மைண்டுக்குள்ளேயே உட்காரும். ஏன்னா உலகம் அவ்வளவு துக்கம் நிரம்பியதாக இருக்கும்போது இங்கேருந்து தப்பிச்சா போதும், கடவுள்கிட்ட போகணுன்றதுக்காக நினைப்பாங்களே தவிர சொர்க்கத்துக்கு வரணும்னு நினைக்க மாட்டாங்க. ஏன்னா சொர்க்கத்துக்கு வரணுன்ற ஞானத்தை கேட்க கூட அவங்களுக்கு சக்தி இருக்காது கடைசி நேரத்தில். உலகம் அவ்வளோ மோசமாக இருக்கும். ஸோ இதை புரிஞ்சுக்கிட்டு நாம் பாவம் செய்யக்கூடாது என்ன ஆனாலும் அப்படிங்கிறதுல மட்டும் கவனம் கொடுங்க. மற்றவர்கள் பாவம் செய்கிறாங்களேன்னு பார்த்து நீங்கள் உங்கள் வாழ்க்கையை அழிச்சிக்காதீங்க. ஏன்னா தொட்டவுடன் தண்டனை கிடைச்சிடும், பாவத்தை தொட்டவுடன். ஓம் சாந்தி. Thanks for வாட்சிங்.